அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கிய இயக்கங்கள் மற்றும் அதை தோற்றுவித்தவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, பிரம்ம சமாஜம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ராஜாராம் மோகன் ராய். ஆண்டு பாருங்க 1828. பிரம்ம சமாஜம் யாரு? ராஜா ராம்மோகன் ராய். இரண்டாவது வினா, ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதியால் தோற்றுவிக்கப்பட்டது. ஆண்டு வந்து 1875. இரண்டுமே முக்கியமானது. ஆண்டு ஞாபகம் வச்சுங்க, தோற்றுவித்தவர்கள் யாரும் ஞாபகம் வச்சுங்க. ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, தோற்றுவித்த ஆண்டு 1875. இரண்டாவது வார்த்தை பாருங்க, சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதியால் தொடங்கப்பட்டது. சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதியால் தொடங்கப்பட்டது. நாலாவது வினா, ராமகிருஷ்ணா இயக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். ஆண்டு பாருங்க 1897. ராமகிருஷ்ணா இயக்கம் சுவாமி விவேகானந்தர், ஆண்டு வந்து 1897. ஐந்தாவது வினா பாருங்க, பிரார்த்தனை சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங். ஆண்டு பாருங்க 1867. பிரார்த்தனை சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங், ஆண்டு வந்து 1867. அடுத்து பாருங்க, பிரம்மஞான சபை யாருன்னா கர்னல் ஆல்காட் மற்றும் பிளாவட்ஸ்கி. பிரம்மஞான சபை வந்து கர்னல் ஆல்காட் மற்றும் பிளாவட்ஸ்கி. இந்த பிரம்மஞான சபையோட ஆண்டு என்னன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வினா பாருங்க, சுயராஜ்ய கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. ஆண்டு பாருங்க 1923. இது முக்கியமான வினா. இது சுயராஜ்ய கட்சி யார் தோற்றுவித்தாருன்னா சிஆர் தாஸும் மோதிலால் நேரும். எந்த ஆண்டு? 1923. அடுத்து பாருங்க, இந்திய ஊழியர் சங்கம் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஆண்டு வந்து 1905. இந்திய ஊழியர் சங்கம் கோபாலகிருஷ்ண கோகலே. ஒன்பதாவது வினா பாருங்க, இந்திய தேசிய படை யாருன்னா நேதாஜி. இந்திய தேசிய படை நேதாஜி. பத்தாவது வினா முக்கியமான வினா அது, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி யாருன்னா நேதாஜி. ஆண்டு முக்கியம் 1939. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து நேதாஜி, ஆண்டு 1939. அடுத்து பாருங்க, முஸ்லீம் லீக் கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நவாப் சலிமுல்லா கான். முஸ்லீம் லீக் கட்சி வந்து நவாப் சலிமுல்லா கான். பன்னெண்டாவது வினா பாருங்க, கிலாபத் இயக்கம் யாருன்னா முகமது அலியும் சவுகத் அலியும். கிலாபத் இயக்கம் வந்து முகமது அலி மற்றும் சவுகத் அலி. இது உங்களுக்கான வினா. கிலாபத் இயக்கோட ஆண்டு என்னன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வினா பாருங்க, அலிகார் இயக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான். இதோட ஆண்டு வந்து 1875.
அலிகார் இயக்கம் வந்து சர் சையத் அகமது கான். ஆண்டு வந்து 1875. அடுத்து பாருங்க, பூமிதான இயக்கம் யாருன்னா ஆச்சாரியா வினோபாவே. பூமிதான இயக்கம் ஆச்சாரியா வினோபாவே. 15வது வினா, சர்வோதய இயக்கம் யாருன்னா மகாத்மா காந்தி. சர்வோதய இயக்கம் தொடங்கியவர் யாருன்னா மகாத்மா காந்தி. அடுத்தது விசிஷ்டாத்வைத்தியம் யாருன்னா ராமானுஜம். விசிஷ்டாத்வைத்தியம் வந்து ராமானுஜம். 17வது வினா, அத்வைதம் யாருன்னா சங்கரர். அத்வைதம் வந்து ஆதிசங்கரர். 18வது வினா, துவைதம் யாருன்னா மத்வாச்சாரியார். துவைதம் வந்து மத்வாச்சாரியார். 19வது வினா, ஒத்துழையாமை இயக்கம் யாருன்னா காந்தியடிகள். ஆண்டு முக்கியம் 1920. ஒத்துழையாமை இயக்கம் யாருன்னா காந்தியடிகள் தலைமையில் நடக்கும். ஆண்டு பாருங்க 1920. 20வது வினா, ஹரிஜன சேவா சங்கம் யாருன்னா காந்தியடிகள். ஹரிஜன சேவா சங்கம் வந்து காந்தியடிகள். இந்த சொல்கிற பாயிண்ட் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நோட்டு போட எழுதி வச்சிங்க, உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹரிஜன சேவா சங்கம் காந்தியடிகள். அடுத்து பாருங்க, பர்தோலி சத்தியாகிரகம் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஆண்டு பாருங்க 1928. பர்தோலி சத்தியாகிரகம் யாருன்னா வல்லபாய் பட்டேல். ஆண்டு 1928. 22வது வினா, நர்மதோ பச்சோ அந்தோலன் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா மேதா பட்கர். நர்மதோ பச்சோ அந்தோலன் வந்து மேதா பட்கர். சிப்கோ இயக்கம் வந்து சுந்தர்லால் பகுனா. சிப்கோ இயக்கம் சுந்தர்லால் பகுனா. உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க, சிப்கோ இயக்கம் எந்த ஆண்டுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து பாருங்க, செஞ்சிலுவை இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ஹென்றி டுனாட். செஞ்சிலுவை இயக்கம் ஹென்றி டுனாட். அடுத்து பாருங்க, ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அமைப்பை தொடங்கியவர் யாருன்னா ஸ்ரீ நாராயணகுரு. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் ஸ்ரீ நாராயணகுரு. 26வது வினா பாருங்க, நுகர்வோர் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ரால்ஃப் நடேர். நுகர்வோர் இயக்கம் வந்து ரால்ஃப் நடேர். 27வது வினா, சமதர்ம பொருளாதாரம் யாருன்னா காரல் மார்க்ஸ். இது ஒரு முக்கியமான வினா. சமதர்ம பொருளாதாரம்னாலே காரல் மார்க்ஸ். அடுத்து பாருங்க, நாசிச கட்சி யாருன்னா ஹிட்லர். நாசிச கட்சி ஹிட்லர். அடுத்தது பாசிச கட்சினா முசோலினி. பாசிச கட்சி முசோலினி. அடுத்து பாருங்க, ஃபராஸ் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ஹாஜி சரியத்துல்லா. ஆண்டு பாருங்க 1818. ஃபராஸ் இயக்கம் ஹாஜி சரியத்துல்லா, ஆண்டு 1818. 31வது வினா, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா காந்திஜி. எந்த ஆண்டு பாருங்க 1942 ஆகஸ்ட் 8. இது எங்கே நடக்கும்னா பம்பாயில் நடக்கும். இது முக்கியமானது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எங்கே நடக்கும்னா பம்பாயில் நடக்கும். யாரால் தொடங்கப்பட்டது? காந்திஜி. அடுத்து பாருங்க, இந்து மகாசபை யாரால் தொடங்கப்பட்டதுன்னா பண்டித மதன் மோகன் மாளவியா. இந்து மகாசபை பண்டிதர் மதன் மோகன் மாளவியா. 33வது வினா, பாரத மாதா சங்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி. இது ஒரு முக்கியமான வினா. பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரி.
34வது வினா பாருங்க, தன்னாட்சி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா அன்னி பெசன்டால் தொடங்கப்பட்டது. ஆண்டு பாருங்க 1916. தன்னாட்சி இயக்கம்னாலே அன்னி பெசன்ட் ஞாபகம் வந்துடணும். ஆண்டு முக்கியம் 1916. அடுத்தது சுயமரியாதை இயக்கம் யாருன்னா தந்தை பெரியார். இது ஒரு ஆண்டு பாருங்க 1925. சுயமரியாதை இயக்கம் 1925. அடுத்தது சுதேசி கப்பல் இயக்கம் யாருன்னா வ.உ. சிதம்பரனார். சுதேசி கப்பல் இயக்கம் வந்து வ.உ. சிதம்பரனார். 37வது வினா, பூனா சேவா சதன் யாருன்னா பண்டித ராமாபாய். எந்த ஆண்டு பாருங்க 1909. பூனா சேவா சதன் பண்டித ராமாபாய், ஆண்டு வந்து 1909. அடுத்தது சேவா சமிதி யாருன்னா ஹிருதயநாத் குன்ஸ்ரு, ஆண்டு வந்து 1914. அடுத்து பாருங்க, அவ்வை இல்லம் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். 1930 தொடங்குவாங்க. அவ்வை இல்லமும் புற்றுநோய் மருத்துவமனை அப்படி ரெண்டுமே தொடங்குவாங்க. யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். இந்த அவ்வை இல்லம் எந்த ஆண்டுன்னு பாருங்க 1930. அடுத்தது ஆத்மீய சபா ராஜாராம் மோகன் ராய். எந்த ஆண்டு பாருங்க 1815. ரொம்ப குழப்பிக்க வேணாம். இந்த ஆத்மீய சபா தான் பின் நாட்களில் என்ன மாறும்னா பிரம்ம சமாஜமாக மாறும். இதே பிரம்ம சமாஜம் கேட்டாங்கன்னா 1828. அடுத்து பாருங்க, சத்திய சோதக் சமாஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபாய் பூலே. ஆண்டு பாருங்க 1873. சத்திய சோதக் சமாஜ் ஜோதிபாய் பூலே, ஆண்டு 1873. அடுத்து 42வது வினா பாருங்க, ஒரு முக்கியமான வினா. சுதந்திரா கட்சி யாருன்னா ராஜாஜி. சுதந்திரா கட்சி ராஜாஜி. 43வது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஏஓ ஹியூம். ஆண்டு பாருங்க 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் யாரு? ஏஓ ஹியூம். ஆண்டு 1885. அடுத்து பாருங்க, சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் யாருன்னா ராமலிங்க அடிகள். ஆண்டு முக்கியம் 1865. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ராமலிங்க அடிகள், ஆண்டு 1865. கடைசி வினா பாருங்க, தர்ம பரிபாலன யோகம் யாருன்னா ஸ்ரீ நாராயண குருவால் தொடங்கப்பட்டது. ஆண்டு வந்து 1903. தர்ம பரிபாலன யோகம் யாரு? ஸ்ரீ நாராயணகுரு. ஆண்டு வந்து 1903. நண்பர்களே, இனி நம்ம முக்கிய இயக்கங்கள் மற்றும் தோற்றுவித்தல் பற்றி முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வழி சந்திப்போம்.